சுந்தரி வந்து என்னோட லைஃப்பை சேஞ்ச் பண்ண ஒரு கதாபாத்திரம் வந்து சுந்தரி. என்னையும் சேஞ்ச் பண்ண ஒரு கதாபாத்திரம். ஏன்னா
சுந்தரி ஸ்டார்டிங்ல உங்களை பார்க்கும்போது கொஞ்சம் டேனா அப்படி இருப்பீங்க. இப்போ வந்து ரொம்பவே அப்படியே கொஞ்சம் கலரா ஆயிட்டீங்க. இது நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
நான் 12 வருஷத்துக்கு முன்னாடி வந்து நம்ம வெயில் ஃபுல்லாக அலைவோம். அப்போ நான் எனக்கு அந்த சன்ஸ்க்ரீனு, அந்த லோஷனு, அதை பற்றிலாம் நமக்கு எதுவுமே தெரியவே தெரியாது. ஸோ அதனால் நம்ம பாட்டு ரேண்டமாக அரிசி மாவு மட்டும் அப்பப்போ ஸ்கியூ பண்ணி அப்பப்போ கொஞ்சம் அது கொஞ்சம் அப்ளை பண்ணுவேன். அப்புறம் தேங்காய் எண்ணெய் எங்கள் அம்மா சொல்லுவாங்க, தேங்காய் எண்ணெய் ஃபேஸ்க்கு அப்பப்போ.
தேங்காய் எண்ணெய் போடலாமா?
இயற்கை அழகு தான், இயற்கையே பாதுகாத்தா தான் அழகு. ஸோ நான் என்னை ஒரு இயற்கையோட ஒரு படைப்பாக பார்க்குறேன். என்னை நான் மெருகேற்றிக்கிறதுக்கு, என்னை சேவ் பண்ணிக்கிறதுக்கான ஒரு விஷயம். கோவம் வந்துச்சுன்னா போய் முடி வெட்டிட்டு வந்துடுவேன்.
இப்போ பேங்க் வச்சதுக்கு ஏதோ காரணம் இருக்கு.
அதுக்கு காரணம் இல்லை, பட் இந்த இன்டர்வியூ எனக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இந்த இடத்துக்கு வர்றதுக்கு நாங்கள் வந்து நிறைய ஆஃபீஸ் ஏறி இறங்கி ஃபோட்டோ கொடுத்ததா இருக்கட்டும், நாங்கள் கடந்து வந்த விஷயம் வேற. ஹிடன் டேலண்டா? சரி நான் பண்ணுறேன், அது டேலண்டாலாம் நீங்கள் பார்த்துக்கோங்க.
இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்க்க கீழே இருக்க லிங்கை டச் பண்ணி பாருங்க.